ஸோ வா வான்கோழியை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் குஞ்சு பொரிச்சது போட்டிருந்தேன். எங்கள் வான்கோழியே ஆமாம் அவன் உட்காந்து அதுவே குஞ்சு பொரிச்சுது. இப்போ அதுவே தான் வந்து குஞ்சுகளை வச்சு மேய்ஞ்சிட்ருக்கு. இதை பாருங்கள், வான்கோழியை தான் குஞ்சுகளை வச்சு மேய்ஞ்சிட்ருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு வா ஒரு மாதம் ஆக போகுது. ஸோ அதனால் இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வான்கோழி குஞ்சில் வந்து வான்கோழி வந்து பிரிக்க போகிறோம். அது பிரிக்கிறதுக்கு முன்னாடி, ஏன்னா அப்போ அப்போ தான் அடுத்த நெ நெக்ஸ்ட்டு சைக்கிள் வந்து ரொம்ப முட்டை விட ஆரம்பிக்கும். ஸோ பிரிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் ஒரு வீடியோ. ஸோ அதுதான் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஸோ நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டனுக்கு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ பொரிச்ச ஐந்தாம் நாளும் அதே போல் ஒரு மாதத்தில் வான்கோழி குஞ்சுகளை தாயிட்டேருந்து பிரிக்கிற வீடியோவும் சேர்த்து உங்களுக்கு நான் ஒன்றா போடுற இந்த வீடியோ பாருங்கள். ஸோ எவ்வளோ அழகாக வந்து கோழி மாதிரியே வந்து குஞ்சுகளை வச்சு அழகாக மேய்ஞ்சிட்ருக்கு பாருங்கள் ஒன்றா. இது ஒரு அற்புதமான காட்சி உங்களுக்கு. ஸோ வான்கோழி பின்னாடி கோழி அவையும் வச்சுருக்கோம். அதுதான் நீங்கள் வந்து கூடையில் மூடி வச்சுருக்கோம் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இது வந்து வான்கோழி அதோட குஞ்சுகளோட மேயற காட்சி. இப்போ வந்து கழுகு ஏதாவது வருது அப்படிங்கிற மாதிரி அவர் மேலே நோக்கி பார்க்குறாரு. அந்த அந்த வான்கோழி குஞ்சுங்க பாருங்கள். ஸோ நம்மகிட்ட வந்து தீனி கேட்குறதுல ரொம்ப ஷார்ப் இதுங்க. தாய் இருக்குது பாருங்கள், தாய் வள்ளி அந்த நிற்கிது. ஆனால் குஞ்சுங்க பாருங்கள் ஸ்டெப்ஸில் வந்து எட்டி நின்று நம்ம தீனி கேட்டுட்ருக்கு. ஸோ இவ்வளோ வந்து அதுங்க நம்ம கூட க்ளோஸாகவும் அன்பாகவும் பழகுதுங்க. பாருங்க, தீவனத்துக்காக நம்மளை சுற்றி சுற்றி வருது பாருங்க. பூரணிலாம் சாப்பிடும் பாருங்க. நம்ம காவே கோழி வந்து கொக் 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 அப்படின்னு கத்தோம் இல்லையா, ஆனால் அந்த வான்கோழி வந்து அதே மாதிரி சவுண்டு வந்து விடும். அப்புறம் தாய் கோழிப்புடன் வான்கோழி குஞ்சுகள் வந்து இரை எடுக்கும் காட்சி.
அவர் இந்த குஞ்சுகள் பொரிச்சதுலேருந்து இதுவரையுமே வந்து இந்த ஆண் வான்கோழி வந்து இதை விட்டு போகவே இல்லை. அந்த ரூம்லேயே தான் இருக்குது. அப்பப்போ போய் தீனியும் தண்ணியும் குடிச்சிட்டு திரும்ப வந்து இப்படியே தான் சுற்றிக்கிட்டே இருக்குதான் சுற்றிட்டே தான் இருக்குது. ஸோ அதுக்கும் பாசமும் பாதுகாக்கணுங்கிற அந்த நம்பிக்கையும் அதுக்கு ரொம்ப நாளாகவே இருக்குது. இது கொஞ்சம் பட்சம் இந்த ஒரு மாதமாக அந்த வான்கோழி வெளியில் போய் ஃப்ரீயாக மேயாமல் இப்படியே தான் அதே இடத்துல தான் நின்றுக்கிட்டு இருக்குது. இன்னும் தன்னுடைய பேரை சிக்கையும் பார்த்துட்டு தான் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு அதுங்கள்ட்ட பாசமும் பிணைப்பும் இருக்குது விலங்குகள்கிட்ட. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நான் விலங்குகள் பறவைகள் வளர்க்க ஆரம்பித்ததுலேருந்தே எனக்கு வந்து மனிதர்களை விட விலங்குகள் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அதுங்களோட பாசம் வந்து அந்த அளவுக்கு தூய்மையானதாக இருக்கிறதா அதுக்கு வந்து காரணம். ஸோ நம்ம சேனலை இதுவரையே சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்க ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், இப்போ அந்த கருப்பு கோழி அந்த பக்கம் இந்த பக்கம் கரெக்டாக அந்த வழியை கண்டுபிடிச்சி வருது பாருங்கள். ஸோ அதான் அதுங்களோட நாலேஜே பெருசு. ஸோ ஃபுல்லாக வலை கட்டியிருக்கோம். அதில் ஒரு சின்ன கேப் அதுங்களே உருவாக்கி கரெக்டாக அந்த இடத்துல அங்கே அங்கே போயிட்டு நுழைஞ்சி இந்த பக்கம் வருது பாருங்கள் அந்த கருப்பு கோழி. ஸோ அதுதான் அந்த நாட்டுக்கோழிக்கான பண்புகளே இதுதான். ரொம்ப நாலேஜாக இருக்கும், ரொம்ப அறிவு ஜாஸ்தியாக இருக்கும் அதுங்களுக்கு. இப்போ வந்து அவர் வந்து எக்லே பண்ணுறதுக்காக வராரு. அவர் இந்த ரூமில் தான் எக்லே பண்ணுவார். அதனால் எக்லே பண்ணுறதுக்காக வருவார். ஆல்ரெடி அந்த பாக்ஸில் ஒருத்தர் எக்லே பண்ணிக்கிறதுக்காக உட்காந்துருக்காரு. அதனால் இவர் வந்தோடனே அவர் டிஸ்டர்ப் ஆகிட்டு எந்திரிக்கிறாரு பாருங்கள். ஸோ அதான் இயற்கையாகவே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும். அதுக்கப்புறம் வந்து கோழிகள் வளர்க்காமல் இருக்கவே மாட்டீங்க. ஏன்னா கோழிகள் அந்த அளவுக்கு ஆக்டிவாகவும் பாசமாகவும் இருக்கும் பாருங்கள். இந்த கேப்பில் வந்து வான்கோழி பார்த்து துரத்துன்னு சொல்லிட்டு அது பயந்துக்கிட்டே வந்து ரெண்டு கொத்து கொத்திடுச்சு போயிடுச்சு பாருங்கள் தீவனத்தை. அந்த அளவுக்கு அது வந்து ரொம்ப ஷார்ப்பாக அறிவும் கூட. அடுத்தது உங்களுக்கு இன்னொன்று காமிக்கணும்னு நினச்சேன். ஸோ நாங்கள் வந்து இதுக்கு முன்னாடி இந்த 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 குஞ்சுகளுக்கு முன்னாடி ஒரு மாதம் குஞ்சுங்க, அதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு மாதம் குஞ்சுங்க. அது இங்கே ஒரு பேட்ச் இருக்குது. ஸோ அந்த பேட்ச் வந்து இன்றைக்கி வந்து மேய விட போகிறோம். இது வரையும் மேய விடாமல் இருந்தோம். இன்றைக்கி தான் வந்து நம்ம மேய விட போகிறோம். இங்கே பாருங்கள், நல்லா ஆக்டிவாக வளர்ந்த குஞ்சுகள், தூய சிறுவடை குஞ்சுகள். இதையும் இன்றைக்கி மேய விட போகிறோம். ஸோ இது உங்களுக்கு கடையில் உங்களுக்கு இது காமிச்சிடலாமே அப்படின்னு தான். ஸோ நல்லா வளர்ந்துருச்சு, ரெண்டு மாதம் ஆயிடுச்சு பாருங்கள். ஒயிட் கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். கொண்டை கத்தி கொண்டை சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இது எல்லாமே தூய சிறுவடை குஞ்சுகள், ரெ- இரண்டு மாத குஞ்சுகள் ப்ரூடிங் போட்டு நம்ம வளர்த்திட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி தான் எங்களை வந்து மேய்ச்சலை விட போகிறோம். மேய்ச்சலை விடுறதுக்கு முன்னாடி எங்களுக்கு வந்து அந்த நம்ம ரெடி பண்ணோம் இல்லையா நாட்டு மருந்து, அதை வந்து சாதத்தில் பிணைஞ்சு கொடுத்தாச்சு, சாப்பிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் அவங்க வெளியில் விடலாம், அதை விட போகிறோம். ஸோ அதையும் உங்களுக்கு காமிச்சிக்கிறேன். ஸோ இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.